திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பெருமாப்பட்டு கிராமத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மா எருதுவிடும் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. தேதி மாற்றம் எக்காரணம் கொண்டு கிடையாது, கண்டிப்பாக நடைபெறும்.
எங்கள் பெருமாப்பட்டு கிராமத்துல வழக்கமா அறுபத்தைந்து ஆண்டு காலமா எருது கட்டி விட்டுட்டு வரோம். காலங்காலமா முன்னோர்கள் எல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வழியில படிப்படியா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் பீட்டா குரூப்புக்கு அப்புறமும் இதை தொடரணும், வழி நடத்தணும். மிகப்பெரிய செலவு பட்ஜெட் இருந்தாலும் இந்த விஷயம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி நாங்கெல்லாம் ஸ்பான்சர் செய்யறோம், எங்களால முடிஞ்ச உதவி செய்யறோம் என்ற முன்மொழிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த பீட்டா குரூப் எதிர்ப்பை மீறி நாங்க எருது விடும் திருவிழா ஆரம்பிச்சோம். கண்டினியூஸா வருஷம் வருஷம் எங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பு, நல்ல பரிசு எல்லாம் மக்களும் ஒத்துழைச்சு தான் இந்த எருது விடும் திருவிழா நடத்துறோம். அதனால எருது வைத்திருக்கும் காளை உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு டைம் எக்ஸ்டெண்ட் பண்றதும் அவங்க தான். ஒரு எவ்வளவு அறிவுறுத்தினாலும் அவங்க பண்ற டைமை வந்து மேக்சிமம் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் இல்ல அஞ்சு நிமிஷம் வரையும் எடுத்துக்கிறாங்க. நாங்க அவங்களுக்கான உற்சாகத்தை நாங்க நிறைவு பண்றோம், நிறைவேற்றி தரோம். அவங்க என்ன பண்ணா ஒரு நிமிஷத்துல ஒன்றரை நிமிஷத்துல எடுத்துக்கிட்டா கூட இந்த முழுமையான மாடும் போய் சென்றடைஞ்சிரும். அதனால அந்த காளைகள் உரிமையாளர்கள் மட்டும் கொஞ்சம் அந்த மாட்டுக்கான டைமை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டோம். கொஞ்சம் வேகமா விரைவா நடத்திட்டா மிக சிறந்த முறையில இன்னும் நிறைய கிராமங்கள் லைக் பண்ணி எருதுகட்ட நடத்துவாங்க. அதனால காளையின் உரிமையாளர்கள் எந்த ஒரு நோக்கத்தோட கிராமத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ம்.
நீங்க சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா விடுங்க. தரமா வர்ற எருதுக்கு நாங்க பிரைஸை கண்டிப்பா தருவோம். எக்காரணத்தை கூட பெருமாப்பட்டுல ஏமாத்தலுக்கும் எதுக்கும் எந்த வேலையும் கிடையாது. சாமி மேல ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு சத்தியம் பண்ணிட்டு தான் ஏறி விழாவை நடத்துவோம். சின்ன தவறு நடக்காது, நடந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
சரி சரி. இப்போ நிறைய பேர் வெளியே பேசிக்கிறாங்க, மாட்டு உரிமையாளர்கள்லாம் பிசுக்கு இப்போ நடக்குதா இல்லையான்னு ஒரு டவுட்டோட தான் இருக்காங்க. அதுக்கு என்ன நான் சொல்றீங்க?
எங்கள் கிராமத்திற்கு ஊர் சார்பாகவோ விழாக்குழு சார்பாக எந்த ஒரு அப்செக்ஷனும் கிடையாது. அரசாங்க விதிக்கு உட்பட்டு நடக்கும். அவங்க என்ன அறிவுறுத்தல் கொடுக்குறாங்களோ அது பாடி அப்போ ஃபாலோ நடக்கும்.
ம்.
இது உரிமையாளருக்கு தெரியும். சில நேரம் காலி தேர்வு பண்ணுவாங்க, சில நேரம் போலீஸ் உள்ள விரட்டுவாங்க. இதெல்லாம் எல்லாமே நடக்கும். இதெல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உரிமையாளர்கள் அதை ஃபாலோ பண்ணி வழி நடத்தி போனா நல்லாவே இருக்கும்.
மொத்தம் எவ்வளோ அட்டை அடிச்சிருக்கீங்க?
இருநூத்தி ஐம்பது அட்டை கொடுக்குறோம். இருநூத்தி ஐம்பது அட்டை விற்க போறோம். இது ஓடுமா ஓடாதான்றதும் தெரியாது. ஓடுனா பை லக், ஓடிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோ எவ்வளோ அட்டை இது வரைக்கும் போயிருக்கு?
இதுக்காக
ஒரு நூத்தி எண்பது பயிர் நூத்தி எண்பது அட்டை போயிருக்கு.
நூற்றி எண்பது அட்டை.
இன்னொரு அறுபது அட்டை பேலன்ஸ் இருக்கு. எருதின் உரிமையாளர்கள் வந்து பயன்படுத்தினா ஒரு சில எருதுகார் வந்துட்டோம் தவிர்க்க முடியல, ஒரு அட்டை ரெண்டு அட்டை வேணும்னும் போது அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம கொடுக்கலான்ற ஒரு ஐடியால ஒரு பத்து அட்டை வச்சிருக்கோம்.
ம்.
அப்படி பாத்தீங்கன்னா மாட்டின் உரிமையாளர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு நடக்கணும். ஒரு சில கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து மாடு ஓட முடியல, பதினஞ்சு மாடு ஓட முடியல, ஐம்பது மாடு தடைப்பட்டு போச்சு. அரசாங்க விதிக்கு உட்பட்ட நேரம் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி. இவங்க பண்ற பெருசெல்லாம் நாங்க அரசு அதிகாரிகிட்டே ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறோம்.
பிரைஸ் பாத்தீங்கன்னா மொதல் பிரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு ரூபாய், இரண்டாவது பிரைஸ் எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் மற்றும் அறுபத்தஞ்சு பிரைஸுகள் மொத்தம். அதுல வந்து சிறப்பா வந்து கடைசி அனைத்து காளைகளுக்கும் கலந்துக்கூடிய அனைத்து காளைகளுக்கும் ஒரு தென்னங்கன்று கொடுக்குறோம். காளை உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், காளைகளை வந்து காலையில ஏழு மணிக்கு முன்னாடி வந்து மந்தை காட்டுறதை பண்ணிடணும். ஏழு மணிக்கு மேல மந்தை காட்டுற வேலை இருக்கக்கூடாது. தடியில கட்டி வச்சுட்டு நிற்கக்கூடாது. டைமிங் பார்த்து மாடு விடுறவங்க விடாதீங்க. எல்லா டைமும் எங்களுக்கு அதிகபட்சம் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்கு முடிச்சிருவோம். ரெண்டு மணிக்கு மேல ஒரே நிமிஷம்னா கூட மாடு விட மாட்டோம். குழுவினர் சார்பாகவும் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறோம், மறுபடியும் கேட்டுக்கிறோம். அந்த டைமிங் மட்டும் ஒரு நிமிஷம் கூட மாற்ற மாட்டோம். எக்காரணம் கொண்டு அட்டைக்கான பணம் வந்து ரிட்டர்ன் கிடையாது. எட்டு மணிக்கு விட ஆரம்பிச்சிட்டோம்னா ரெண்டு மணிக்கு நாங்க நிறுத்திடுவோம்.
ம்
மாடு எத்தனை மாடு விடலனாலும் அந்த அட்டை காசு ரிட்டர்ன் கிடையாது. உன் திறமை முன்னாடி விட்டுக்கணும். டோக்கன் படி வந்து நம்பர் கிடையாதுங்க. ஒன்று ரெண்டு சீரியல் படி விடுறதுல எப்படி வேணா விடலாம். ஆனா இந்த அதிகாரியோட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் உட்பட்டு தான் விடணும்.
ம்
பரிசு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல நாங்க வந்து அவங்களுக்கு ஒரு நன்றியை வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அவங்களுக்கு விழாக்குழுவின் சார்பா. அனைவருக்கும் வந்து நன்றி.
இப்போ கேன்சல் கேன்சல் நிறைய மாட்டுக்காரர் வந்து கேட்குறாங்களாண்ணே, அதுக்கு என்ன சொல்கிறீங்க? எந்தெந்த மாதிரி இருந்தால் மாடு கேன்சல் ஆகும்?
அதாவது மாடு வந்து எப்படி கேன்சல் ஆகும்? ஒண்ணு மாடு கீழே விழுந்திருந்தா நாங்களே கேன்சல் பண்ணுவோம். விழா குழுவே அதை பார்க்கும். அங்கங்க வந்து பார்வையாளர்கள் வந்து எங்க நூத்தி இருபத்தஞ்சு பேர் எங்களோட விழா குழு சார்பாக டிஷர்ட் போட்டு வெயிட் பண்ணுவாங்க. அவங்க பார்த்து சொல்லுவாங்க. தடியில் அடிச்சாலோ மாடு அடிபட்டாலோ அது கேன்சல் விஷயத்தை நாங்களே சொல்லிடுவோம். மைக்ல இருந்து பாத்துருவோம். இது இது சம்பந்தம் இல்லாம தேவையில்லாம மாடு பாயிண்ட் கம்மியா ஓடிச்சுன்றதுக்காக அடுத்த ரவுண்ட் விடுறதுக்காக வந்து கேன்சல் கேட்டா எக்காரணத்தை கொண்டு விடப்பட மாட்டாது. அப்ப அந்த மாதிரி நிக்கவும் நிக்காத காலை உரிமையாளர்கள் வந்து இதை மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க.
ம்
எங்களுக்காக வந்து மறுபடியும் அந்த டைமிங் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வந்து கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ண அடுத்த மாடு விடுறது பிரச்சனையாகும். அந்த கூட்டமா நிக்கிறத கொஞ்சம் தடுத்துங்க. அதே மாதிரி நாங்க லைவ் கேமரா வச்சிருக்கிறோம். எங்க மாடு விழுச்சோ பார்த்து ரெண்டு கேமரா ஹெச்டி கேமராவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்லிடுவாங்க எங்களுக்கு உழிச்சா உள்ளையான்ற விஷயம்.
ம்
அதனால நீங்க வந்து யாரும் சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ கொனையில வந்து இப்போ போன டைம் வந்து அந்த பேரிகேடு கட்டலண்ணே, இந்த டைம் கட்டிக்கிறதுக்கான காரணம்?
அது காரணம் என்னன்னா, போன டைம் வந்து நம்ம புல் கட்டு கட்டியிருந்தோம் அந்த மரத்துக்கிட்ட. அது நிறைய பேர் வந்து மாடு அடிப்படையில நேரா போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அங்க இருக்கிற ஆளுங்க என்ன பண்றாங்க, குறுக்க மறுக்க குறுக்க ஓடுறாங்க மாட்டுக்கிட்ட. அப்போ மாடு வந்து டைவர்ட் ஆகுது. டைவர்ட் ஆகி ஆள் மேல சும்மா இருக்கிறவங்க மேல விழுது. அதாவது நின்று இருக்கிறவங்க அடிபடுறது இல்ல, சும்மா தேவையில்லாம வயசானவங்க ஓர இருக்கிறவங்க அடிபடுறாங்க. அதனால இந்த மாதிரி டைவர்ட் பண்ணி நேர ரோடே விட்டுருக்கிறோம். இது வந்து அதிகாரி டிஎஸ்பி இவங்களோட அறிவுறுத்தலின்படி நாங்க கட்டியிருக்கோம்.
ம்
இந்த வாட்டி அது எந்த ஒரு சேதாரமும் இல்லாத அளவுக்கு இது வரைக்கும் எங்க ஊர்ல இல்ல.
ம்
இதுக்கு மேலே எதுவும் எந்த ஒரு ஆபத்தும் மக்களுக்கு நடக்கக்கூடாதுக்காக அந்த பாதுகாப்பு அதை பண்ணியிருக்கிறோம்.
இப்போ தடி கட்டும் பணி எவ்வளோ நாள் முடிஞ்சிருக்கு?
ஒரு தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிச்சு. இன்னொரு பத்து பர்சன்ட் இருக்குது. அது இன்னொரு ஒன் ஹவர் டூ ஹவர்ல முடிச்சிருவாங்க.
Okay okay. இப்போ தெருவில் மண்ணு கொட்டுவாங்களா இல்லை தார் ரோட்டானா?
தொண்ணூறு பர்சன்ட் தார் ரோடு தான். ஒரு சைடு மட்டும் அந்த பள்ளம் இருக்கிற இடம்லாம் மண்ணு கொட்டுவாங்க, அவ்வளவுதான்.
மண்ணு கொட்டுவாங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா.
எருது விடும் காளை உரிமையாளர்கள் இந்த விழாவை ஒத்துழைத்து மிக சிறந்த முறையில் விட்டு நல்ல பரிசை தட்டிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிண்ணா. வேறு யாருக்கு நன்றி சொல்றதுன்னா சொல்லிடலாம்ண்ணா.
இந்த பெருமாப்பட்டு கிராமத்திற்காக எருதுவிடும் திருவிழாவிற்காக அனைத்து பொதுமக்களும் ஊர் இளைஞர்களும் பெரியோர்களும் ஒன்றுபட்டு தான் இந்த எருதுவிடும் திருவிழாவை நடைபெறும். இதனால தனிப்பட்ட முறையில் யாருக்கும் நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒத்து மட்டும் நடக்கிற இந்த பெருமாப்பட்டு கிராமம் எருதுவிடும் திருவிழா அனைவரும் ஒன்று கூடி நடத்துறோம். ஒன்று கூடி நிகழ்ச்சியை வெற்றிகரமா நடத்தி முடிக்கிறோம். பரிமன் அதிகாரிகளுக்கும் நல்ல உள்ளம் படைத்த அரசு உள்ள அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெருமாப்பட்டு கிராமம் எருதுவிடும் திருவிழாவுக்கு இதை காணும் அனைத்து நல்ல உள்ளங்களும் எங்கள் ஊரில் வந்து கண்டுகளித்து சிறப்பிக்க தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வர அனைவரும் அடி இல்லாமல் சந்தோஷமாக மீண்டும் சிரித்த முகத்தோடு வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று எங்கள் ஊர் ஆண்டவனை வேண்டி திரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றிண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா அடிமந்திக்கு போகிறதுக்கு ஃபுல்லாக மாடுங்க இங்கெல்லாம் லைனாக நிற்க வைப்பாங்க. சிங்கிள் பேரிகேடு இது. இது வந்து அடிமந்திக்கு செல்லும் வழி. பார்த்திங்கன்னா ஒரே டைமில் ஒரே மாடு தான் உள்ளே போகிற மாதிரி குறுகி கட்டியிருக்காங்க கரெக்டாக. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா டபுள் மாடு போட்டு ரொம்ப நெரிச்சு கொண்டு போகிறாங்க. இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் மாடுங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. டவுன் தெரு தார் ரோடு தான். போன டைம் ஏழு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட் ப்ரைஸு. ஃபஸ்ட்டு கரண்ட் கம்பம் இல்லாமல் செகண்ட் கரண்ட் கம்பம் இந்த இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு. கொணமந்தியில் போன டைம் நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக இருக்கட்டுன்றதால பேரியர்லாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துலலாம் நிறைய பேர் நின்றுட்டு பார்ப்பாங்க. அந்த எதுக்குற டைமில் பயங்கரமாக இருக்கும் இந்த இடம். அதே மாதிரி இந்த இடத்துல தான் ஃபுல்லாக கடைங்கள்லாம் போடுவாங்க. மாடு இறக்குறவங்க நிறைய பேர் இங்கே இறக்கிக்கலாம் காலையிலே வந்து. கொடி அடிக்கிற இடம் இந்த இடம். இந்த கம்பத்தான தான் கொடி அடிக்கிறாங்க.